லோனார் அதிசயத்தின் ரகசியம், காந்தப்பாறையில் அருள்பாலிக்கும் மோதா மாருதி. இயற்கையும் ஆன்மீகமும் கைகோர்க்கும் ஒரு அதிசயத்தலம் மகாராஷ்டிராவில் உள்ளது. 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மோதா மாருதி திருக்கோவிலின் பின்னணியில் இருக்கும் ஆச்சரியமான உண்மைகள் இதோ. விண்கல் பாறையில் வடிக்கப்பட்ட சிலை. மகாராஷ்டிராவின் புல்தானா மாவட்டத்தில் உள்ள லோனார் ஏரி சுமார் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விண்கல் பூமியில் மோதியதால் உருவானது. இந்த விண்கல் மோதலின் போது உருவான அதீத காந்த சக்தி கொண்ட பாறையில்தான் இந்த மோதா மாருதி சிலை வடிக்கப்பட்டுள்ளது. காந்த சக்தியின் அதிசயம். இந்த சிலை இயற்கையான காந்த பாறையினால் ஆனது. இன்றும் ஒரு காந்த திசைகாட்டியை இந்த சிலைக்கு அருகில் கொண்டு சென்றால் அதன் முள் திசை மாறி குழம்புவதை நேரில் காணலாம். இந்த தலத்தில் நிலவும் அதீத காந்த புலம் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு ஒருவித நேர்மறை ஆற்றலையும் மன வலிமையையும் தருவதாக நம்பப்படுகிறது. அபூர்வமான சயன கோலம். பொதுவாக ஆஞ்சநேயர் நின்ற நிலையிலோ அல்லது அமர்ந்த நிலையிலோ தான் இருப்பார். ஆனால் இங்கே அனுமன் படுத்த நிலையில் காட்சியளிப்பது மிகவும் அபூர்வம். 8ஆம் நூற்றாண்டில் வடிக்கப்பட்ட இந்த சிற்பம் நம் முன்னோர்களின் சிற்பக்கலைக்கும் அறிவியல் அறிவிற்கும் ஒரு சிறந்த சான்றாகும். கோவில் அமைந்துள்ள சரியான முகவரி: ஸ்ரீ மோதா மாருதி மந்திர், அம்பர் ஏரி அருகில், லோனார், புல்தானா மாவட்டம், மகாராஷ்டிரா. நீங்கள் மகாராஷ்டிராவிற்கு பயணம் மேற்கொண்டால் உலக புகழ்பெற்ற லோனார் விண்கல் ஏரியையும் அதன் அருகிலேயே இருக்கும் இந்த அதிசய காந்த அனுமன் கோவிலையும் தரிசிக்கத் தவறாதீர்கள்.